Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம இன்னைக்கு ஒரு சத்தான idli recipe தாங்க பார்க்க போகிறோம். சோளத்தை வச்சு ஒரு idli தாங்க. இது சக்கரை அளவை கட்டுப்படுத்தும், வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது சூப்பரான recipe னே சொல்லலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சோளத்தை ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு சோளம் எடுத்திருக்கேன். ஜோவாருன்னு சொல்லுவாங்க. இது நம்ம மார்க்கெட்டில் கிடைக்குது, சூப்பர் மார்க்கெட்ஸில் இது சோளம்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. இது மெஷர்மெண்ட் கப்பு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு தண்ணி முழுசாக அந்த சோளம் மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு இது ஆறு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அடுத்து நம்ம உளுந்தை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ரெண்டு கப்பு சோளத்துக்கு அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இதில் உளுந்தை சேர்த்துட்டு இதையும் ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கழுவியாச்சு. இதையும் உளுந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இந்த உளுந்தும் சோளமும் ஆறு மணி நேரம் ஊறட்டும். ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சோளமும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரைக்கப் அளவுக்கு அவலை வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இது அரைக்கிறதுக்கு முன்னாடி தாங்க செய்யணும். அரைக்கப்பு அவல் அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி, அவ்வளோதாங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதை பார்ப்போம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் இந்த மாவை வந்து மிக்சி ஜாரில் தாங்க நம்ம அரைக்க போகிறோம். மிக்சியில் தான். ஃபஸ்ட்டு உளுந்தை சேர்த்துக்கோங்க. உளுந்து வெந்தயம் இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அடுத்து நாம் இதில் ஊற வச்சுருந்த அவலை தண்ணியை முழுசாக வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியோடய சேர்த்துற வேண்டாம், ஏன்னா உளுந்துக்கு வந்து ஜாஸ்தி தண்ணி தேவைப்படாது. இதை நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதை மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நல்லா மைய அரைச்சிருக்கணும். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த சோளத்தையும் இதில் சேர்த்துருங்க. முழுசாக சோளம் சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மிக்சி வந்து சூடாயிடும். கொஞ்சமாக இதில் ஃபஸ்ட்டு சோளத்தை சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. நம்ம இட்லிக்கு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் தோசை செய்தீங்கன்னா மைய அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். நம்ம இட்லிக்கு எப்படி ஆட்டுவோமோ அதே மாதிரி தான். ரொம்ப மைய அரைச்சிட்டிங்கன்னா idli வந்து கொஞ்சம் கொழ கொழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நாம் இதையும் நம்ம எடுத்து வச்சிருந்த உளுந்தில் சேர்த்துக்கோங்க. இந்த சோள idli பார்த்திங்கன்னா உங்கள் சர்க்கரை அளவை வந்து நல்லா கட்டுப்படுத்துங்க. டயாபெட்டிஸ்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. நார்மல் இட்லிக்கு பதில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு இந்த மாவை கையால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லா மாவும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஸ்பூனால் கலக்காதீங்க, கையாலேயே இது கலந்து விடுங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா புளிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா கலந்ததுக்கப்புறம் தட்டை போட்டு மூடி இதை வந்து கிட்டத்தட்ட நான் நைட்டு ஃபுல்லாக புளிக்க விட போகிறேங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் இது புளிக்கட்டும். அடுத்த நாள் காலையில் நம்ம இட்லி சுடும் போது பார்ப்போம். இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சிருக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா பொங்கி வந்திருக்கும், நல்லா பொசு பொசுன்னு இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இட்லிக்கு தான் நம்ம ஊற்ற போகிறோன்றதுனால மாவு கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்குது. இதில் கொஞ்சமாக உப்பை சேர்த்துக்கோங்க. நீங்கள் தோசைலாம் சுடுறீங்கன்னா மாவை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியான பதத்துக்கு கொண்டு வந்துக்கோங்க. இட்லிக்கு இதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி, ரொம்ப வந்து தண்ணி ஆக்கிட வேண்டாம். இப்போ நாம் இட்லி சுட ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் துணி போடணுன்னா துணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து நெய் வந்து தடவிக்கிறேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இட்லி தட்டில் ஊற்றிடுங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் மூணுலேருந்து நாலு நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாங்க, நல்லாவே இருக்கும். ரொம்ப நாளும் வச்சிட வேண்டாம். இப்போ இட்லி பானையில் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டை எடுத்து வச்சுருங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் இது வேகட்டுங்க. இந்த இட்லி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு குச்சியை வச்சு குத்தி பாருங்கள். இல்லைனா இந்த மாதிரி கத்தியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக வரணும். உள்ள மாவு இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் வேக விட்டுக்கலாம். நல்லா ஆறின பிறகு இட்லி தட்டுலேருந்து இட்லியை எடுத்துருங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் நார்மலாக செய்கிற இட்லியை விட இந்த மாதிரி இட்லியை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இதே அளவுகளோடு நீங்கள் செய்யும் போது உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த recipe உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.